கர்த்தர் இப்படியாக பூமியை சிருஷ்டித்து உருவாக்கி அவைகளை, அந்த ஜீவன்களை, இந்த பூமியில் இருக்கிற ஜீவன்களை, கடல்வாழ் ஜீவன்களை அவர்களுக்கு தேவையான ஆகாரம் தந்து போஷித்து பாதுகாத்து வழி நடத்தி வருகிறார். அது மட்டுமல்ல, அவர்கள் ஜீவனை கொடுப்பதும் எடுப்பதும் கர்த்தரே என்று இந்த வேத பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். அவர் மிக மிக பெரியவர். அவர் சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ லோகத்தையும் படைத்தவர். அவர் எப்படி படைத்தார்? வானம் எப்படி இருக்கிறது, பூமி எப்படி இருக்கிறது, அதில் உள்ளவைகள் எப்படி இருக்கிறது, அதன் தன்மை என்ன என்று படைத்த அவரால் சொல்லி வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் முதல் முப்பத்தி நான்காம் வசனம். கர்த்தர் பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாயிருக்கும்படி பூமியில் இருக்கிற மிருகங்கள், பறவைகள், மனிதர்கள் போன்ற எல்லா ஜீவ ஜந்துக்களுக்கும், உயிருள்ள எல்லா உயிரினங்களுக்கும் ஆகாரம் தேவைப்படுகிறது. அதற்கு ஆகாரம் உண்டாகும்படிக்கு, அவைகள் உணவுக்கு கிடைப்பதற்காக, உயிர்களுக்கெல்லாம் உணவு கிடைப்பதற்காக பூமியிலிருந்து பயிர் வகைகளை முளைப்பிக்க பண்ணுகிறார். தாவரங்களை முளைப்பிக்க பண்ணுகிறார். செடிகள், கொடிகள், மிகச்சிறிய புல் பூண்டுகளிலிருந்து பெரிய மரங்கள் வரைக்கும் கர்த்தரே இவைகளை எல்லாம் முளைப்பிக்க பண்ணுகிறார். மிருகங்களுக்கு புல்லையும் மனிதர்களுக்கு பயிர் வகைகளையும் இந்த பூமியிலிருந்து முளைக்க வைக்கிறார். கர்த்தரே இதை செய்கிறார். ஒரு விவசாயி நிலங்களில் விதை விதைக்கலாம், அதை காவல் காக்கலாம், தண்ணீர் பாய்ச்சலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் முளைப்பிக்க பண்ணுகிறவர், அந்த விதைகள் முளைத்து வர வேண்டும் என்றால் அது கர்த்தருடைய திருக்கரங்களில் இருக்கிறது. அவரே அதை முளைக்க வைக்கிறார். மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் உயிரினங்கள் எல்லாவற்றிற்கும் பசி இல்லாமல் உணவு கிடைக்கும்படியாக கர்த்தர் இப்படியாக அந்த காலம் முதல் இன்று வரை என்றென்றும் நமக்கு தந்து ஆசீர்வதிக்கிறார். பூமியின் பயிர்களை முளைக்க வைத்து நம்மை ஆசீர்வதித்து நம் பசியை போக்குகிறார். மனிதனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கக்கூடிய திராட்சை ரசத்தை கர்த்தரே தருகிறார். திராட்சை பழங்கள் பழுத்து தொங்கும்படியாக, திராட்சை பழங்கள் முளைத்து நன்கு செடிகள் வளர்ந்து அது கனி தரும்படியாக கர்த்தரே செய்கிறார். அந்த திராட்சை பழங்கள் சாப்பிடும் பொழுது, திராட்சை ரசம் குடிக்கும் பொழுது நம்முடைய இருதயத்தில் களி உண்டாகிறது, சந்தோஷம் கிடைக்கும். அப்படிப்பட்ட திராட்சை ரசத்தை கர்த்தரே தருகிறார். முக கலையை உண்டு பண்ணும், முகம் கலையாக அழகாக இருக்கும்படியாக, ஒரு சந்தோஷமானதாக உற்சாகமானதாக இருக்கும்படியாக கர்த்தர் எண்ணெயை தருகிறார். எண்ணெய் வித்துக்களை நமக்கு முளைப்பிக்க பண்ணி அது விளைந்து வரும்படி செய்கிறார். எண்ணெய் எடுக்கக்கூடிய விதைகள், அந்த விதைகளை நமக்கு தருகிறார். பலவிதமான விதைகளிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுகிறது. பொதுவாக ஆலிவ் எண்ணெய் எடுக்கப்படுகிறது. ஆலிவ் பழங்களிலிருந்து, நிலக்கடலை, எள் போன்ற பொருள்களிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுகிறது. தேங்காயிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட எண்ணெய்கள் நமக்கு உணவுக்கு பயன்படுத்தும் பொழுது நம்முடைய முகம் பிரகாசமாக கலையானதாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட முகக்கலையை உண்டு பண்ணுகிற எண்ணெயை கர்த்தரே தருகிறார். எண்ணெய் வித்துகளை விளைவித்து அதன் மூலம் நம்மை சந்தோஷப்படுத்துகிறார். மனிதனுடைய இருதயத்தை ஆதரிக்கும், அதாவது ஆதரவு கொடுக்கும், உதவி செய்யும், மனதுக்கு இதம் தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய ஆகாரத்தை, தானியங்கள், பருப்பு வகைகள், காய்கறிகள் போன்ற நாம் சந்தோஷமாய் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்களையும் கர்த்தரே இந்த பூமியிலிருந்து விளைவிக்க பண்ணுகிறார். அவைகள் விளைந்து வருவதற்கு கர்த்தரே ஆசீர்வதிக்கிறார். அந்த செடிகள் முளைப்பதற்கும் அவைகள் முளைத்து செடி வளர்ந்து அது பலன் தருவதையும் கர்த்தரே நியமிக்கிறார். கர்த்தரே ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணுகிறார். அதனால் நாம் அதை எடுத்து புசித்து சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்கிறோம். கர்த்தருடைய விருட்சங்கள், கர்த்தர் படைத்த மரங்களும் அவர் நாட்டு வைத்த கேதுரு மரங்கள், லீபனோனில் இருக்கிற கேதுரு மரங்களும் சாரத்தினால் நிறைந்திருக்கும், அது செழிப்பாய் வளர்ந்திருக்கும். மரங்களையும் கர்த்தரே முளைப்பிக்க பண்ணி அதை செழிப்பானதாக வைக்கிறார். இது இன்னொரு பொருளையும் குறிக்கும். ஒன்று, மரங்களை கர்த்தர் சிருஷ்டிக்கிறார் என்றும், ஆவிக்குரிய அர்த்தத்தின்படி பார்க்கும் பொழுது மரங்கள் என்பது மனிதர்களை குறிக்கும். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை அவரே படைத்து அவர்களை போஷித்து செழிப்பானவர்களாக வளர்க்கிறார். தம்முடைய ஊழியக்காரர்களாக தம்முடைய பிள்ளைகளை தெரிந்து கொண்டு அவர்களை பாதுகாத்து அவர்களை போஷித்து அவர்களை செழிப்பானவர்களாக அவர்கள் தமக்கு பயப்படுகிற நல்ல ஊழியர்களாக அவரை உருவாக்குகிறார் என்கிற பொருளும் இதற்கு உண்டு. இப்படி மரங்கள் நிறைந்த அடர்ந்த பகுதிகளில் அந்த மரங்களின் கிளைகளில் குருவிகள் வந்து கூடு கட்டும். தேவதாரு விருட்சங்களின் மேல் கொக்குகள் வந்து குடியிருக்கும். கர்த்தரே இப்படி செழிப்புள்ள மரங்களை உருவாக்குகிறார். பறவைகளும் குருவிகளும் வந்து வாழுவதற்கு இடமாக அவைகள் இருக்கும். உயர்ந்த மலைகள், பர்வதங்கள் வரையாடுகள் வரையாடுகள் மேய்வதற்கும், கற்களால் பாறைகளால் நிறைந்த மிகப்பெரிய மலைகள் குழி ஊசல்கள் வாழ்வதற்கும் இடமாக இருக்கும். கர்த்தரே இப்படிப்பட்ட இடங்களை உருவாக்கியவர். சந்திரனை, நிலாவை கால குறிப்புகளுக்காக படைத்தார். கால குறிப்புகளுக்காக கர்த்தர் நிலாவை படைத்திருக்கிறார். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் நான்காம் நாள் சிருஷ்டிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. கால குறிப்பு என்று சொல்லும்போது நிலா ஒரு முறை பூமியை சுற்றி வருவதற்கு இருபத்தி ஒன்பது அரை நாட்கள் ஆகும். அந்த கால பகுதியை ஒரு மாதம் என்று நாம் கணக்கிட வேண்டும். இதுவே சரியான மாத கணக்காய் இருக்கிறது. இப்படி பனிரெண்டு மாதங்கள் கடந்தால் அது ஒரு வருடமாக சொல்லப்படுகிறது. நிலாவை வைத்து கணக்கிடுகிற கணக்கீட்டு முறை என்பது இஸ்ரவேலர்கள் பின்பற்றுகிற சரியான முறையா இருக்கிறது. இன்று ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒவ்வொரு இடங்களுக்கும் வேறு வேறு விதமான கால குறிப்புகள் இருந்தாலும் இஸ்ரவேலர்கள் பயன்படுத்துகிற காலம் வேதாகமத்தின்படி மிகச் சரியானதாக இருக்கிறது. பெரும்பாலும் மிகவும் பொருந்தத்தக்கதாய் இருக்கிறது. சூரியன் தன் அஸ்தமனத்தை அறியும். சூரியன் எந்த நேரத்தில் அஸ்தமனமாக வேண்டும், அதன் சுழற்சியை அதற்கு தெரியும். அப்படி என்று சொல்லும் பொழுது சூரியனும் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. பூமி சூரியனை சுழலுகிறது என்பது உண்மை. சூரியனும் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. இதையெல்லாம் இன்னும் சற்று ஆராய்ந்து நம் விஞ்ஞான வளர்ச்சியின் போது, இன்னும் விஞ்ஞானம் வளர்ந்து பலவித கண்டுபிடிப்புகள் நிகழும் போது இதையும் கண்டுபிடிக்கலாம். ஆனால் சூரியனும் தன் அஸ்தமனத்தை அறிந்து வைத்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது அதன் முடிவு நாட்களை சூரியன் தெரிந்து வைத்திருக்கிறது என்றும் பொருள் கொள்ளலாம். அதாவது ஒரு நட்சத்திரங்களுக்கும் ஆஹ் ஒரு வயது உண்டு, ஆயுள் காலம் உண்டு என்று சொல்வார்கள். அதுபோல சூரியனினுடைய ஆயுட்காலம் அதற்கு தெரியும் என்று சொல்லலாம். ஒரு நட்சத்திரத்தை பார்த்து விஞ்ஞானிகள் இன்றும் கண்டுபிடித்து விடுவார்கள், இந்த நட்சத்திரத்திற்கு எவ்வளவு காலம் ஆயுள் இருக்கிறது என்று. சூரியனும் ஒரு நட்சத்திரம்தான். கர்த்தாவே, நீர் இருளுக்கு கட்டளை கொடுக்கிறீர், அப்பொழுது அது ராக்காலம் ஆகிறது.
அந்த ராக்காலத்திலே சகல காட்டு மிருகங்களும் வெளியே சென்று இரை தேடும். பால சிங்கங்களும் தங்கள் இரையை தேடுகிற நேரமாக அது இருக்கிறது. அவைகள் வெளியே வந்து தன் இரைக்காக தேடி அலையும். தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி அவைகள் தேடிக்கொண்டு இருக்கும். கர்த்தரையே நோக்கி அது நம்பிக்கொண்டிருக்கும். சூரியன் உதிக்கும் போது அவைகள் ஒதுங்கி போய் தங்கள் தாவரங்களில், தாங்கள் தங்குகிற இடங்களில் அந்த சிங்கங்கள் போய் படுத்து கொள்ளும். சூரியன் உதிக்கும் போது அவைகள் படுத்து கொள்ளும். சூரியன் மறையும் போது அவைகள் இரவு நேரங்களில் வெளியே வந்து வேட்டையாடும். இது சிங்கங்களின் சுபாவமாய் இருக்கிறது. காட்டு மிருகங்கள் எல்லாம் காலையில் சூரியன் உதிக்கும் போது அவையெல்லாம் ஓடி போய் தங்கள் தங்கும் இடங்களில் சேர்ந்து கொள்ளும். அந்த நேரத்தில் மனிதனானவன் காலையில் எழும்பி தன் தேவைகளுக்காக, இரைக்காக வெளியே சென்று உழைத்து விட்டு மாலையில் சூரியன் அஸ்தமிக்கும் போது வீடு திரும்புவான். அப்படி மனிதர்கள் வீடு திரும்பும் நேரத்தில் அதன் பின்பாக இரவு நேரம் வந்த பின்பு காட்டு மிருகங்கள் வெளியே சென்று இரை தேடும். பகல் நேரங்களில் மனிதர்கள் வெளியே செல்வதும் இரவு நேரங்களில் காட்டு மிருகங்கள் வெளியே செல்வதும் மாறி மாறி நடக்கின்றன. இதையெல்லாம் கர்த்தரே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். கர்த்தாவே, உம்முடைய சிருஷ்டிப்பு எவ்வளவு ஞானமானது, எவ்வளவு பெரியதாய் இருக்கிறது. இப்படியாக மிருகங்களுக்காக ஒரு நேரமும், காட்டு மிருகங்கள் வாழ்வதற்கான நேரமும், மனிதர்கள் வாழ்வதற்கு அந்த நேரத்தையும் நீர் பிரித்து வைத்து ஒதுக்கி இருக்கிறீர். நீர் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறீர். உம்முடைய ஞானம் எவ்வளவு பெரியது. பூமி உம்முடைய பொருள்களால், நீர் படைத்த பொருள்களால் நிரம்பி இருக்கிறது. கல்லும் மண்ணும் மலையும் மரமும் பறக்கிற பறவைகளும் பூச்சிகளும் புழுக்களும் மனிதனும் மிருகங்களும் காட்டு மிருகங்களும் நாட்டு மிருகங்களும் நீர் வாழ்வன என்று உம்மால் படைக்கப்பட்ட பொருள்களால் பூமி எங்கும் நிரம்பி இருக்கிறது சுவாமி. மிக பெரியதும் விஸ்தாரமுமான மிக மிக பெரியதான கடலில் வாழ்கிற நீர் வாழ்வன எல்லாம், கடலில் வாழ்கிற ஜீவன்கள் எல்லாம் மிக திரளாயிருக்கிறது, விதவிதமாயிருக்கிறது. அவைகளால் கடல் நீர் நிரம்பி இருக்கிறது. அந்த பகுதிகளில் கப்பல்கள் ஓடும், கடல்களிலே கப்பல்கள் ஓடும். அதிலே விளையாடும்படி நீர் படைத்த திமிங்கலங்களும் அந்த கடல்களில் உண்டு. ஏற்ற நேரத்தில் எங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும் என்று அந்த நீர்வாழும் ஜந்துக்கள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கிறது சுவாமி. அவைகளெல்லாம் உம்மிடத்தில் காத்திருந்து தங்கள் ஆகாரத்தை பெற்றுக் கொள்கின்றன. கொடுக்க அவைகளெல்லாம் வாங்கி கொள்ளும். நீர் கொடுக்கும் போது அவைகளெல்லாம் வாங்கி கொள்ளும். தங்கள் வாயை திறந்து திருப்தியாக புசிக்கும். நீர் உம்முடைய கையை திறக்கும் போது அவைகள் தங்கள் வாயை திறந்து பெற்றுக்கொண்டு ஆகாரம் புசித்து திருப்தியாகும்.
நீர் உமது முகத்தை மறைத்தால் அவைகள் திகைத்து போகும். அந்த நீர் வாழும் ஜந்துக்கள் அதன் சுவாசத்தை நீர் எடுத்து எடுத்து போட்டால் அவைகள் எல்லாம் இறந்து போய் அதன் மூச்சு காற்றை, அதன் உயிரை, கடல்வாழ் ஜீவன்களின் உயிர்களை நீர் எடுத்து போட்டால் அவைகள் எல்லாம் இறந்து மண்ணுக்கு திரும்பும், மண்ணோடு மண்ணாக மக்கி போகும். நீர் உம்முடைய ஆவியை அனுப்பும் பொழுது அவைகள் சிருஷ்டிக்கப்படும். நீர் கட்டளையிடும் பொழுது, உம்முடைய ஆவி அங்கு வரும் பொழுது அவைகள் எல்லாம் சிருஷ்டிக்கப்படும். நீர் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறீர். பூமியின் ரூபமும் மாறுகிறது, புதிதாகிறது. கர்த்தருடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்கும். கர்த்தாவே, உம்முடைய மகிமை என்றென்றும் விளங்கும். உமக்கு என்றென்றும் புகழ்ச்சி உண்டாகும். உம்முடைய செயல்கள் உமக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். உம்முடைய செயல்களை நீர் பார்த்து மகிழ்ந்திருப்பீர். நீர் பூமியை நோக்கி பார்த்தால், கர்த்தாவே, நீர் பூமியை நோக்கி பார்க்கும்போது அவைகள் அதிர்ந்து போகும். நீர் பர்வதங்களை தொட்டால் அது புகைய தொடங்கும். நீர் தொட்டால் போதும், அவைகள் புகைய தொடங்கும், எரிமலைகள் வெடிக்கும். நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் கர்த்தரை துதித்து பாடுவேன், அவரை புகழ்ந்து மகிமைப்படுத்துவேன். நான் இருக்கும் வரைக்கும் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன், பாடி மகிழ்ந்திருப்பேன். நான் கர்த்தரை தியானிக்கும் தியானம் எனக்கு இன்பமாயிருக்கும். நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேன், அவருக்குள் சந்தோஷமாய் இருப்பேன். பாவிகள் பூமியிலிருந்து அழிந்து போவார்கள், துன்மார்க்கர் இனி இல்லாமல் போவார்கள், துன்மார்க்கர் இனி இருக்க மாட்டார்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அல்லேலூயா. கர்த்தர் இப்படியாக பூமியை சிருஷ்டித்து உருவாக்கி அவைகளை, அந்த ஜீவன்களை, இந்த பூமியில் இருக்கிற ஜீவன்களை, கடல்வாழ் ஜீவன்களை அவர்களுக்கு தேவையான ஆகாரம் தந்து போஷித்து பாதுகாத்து வழி நடத்தி வருகிறார். அது மட்டுமல்ல, அவைகள் ஜீவனை கொடுப்பதும் எடுப்பதும் கர்த்தரே என்று இந்த வேத பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். அவர் மிக மிக பெரியவர். அவர் சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ லோகத்தையும் படைத்தவர். அவர் எப்படி படைத்தார்? வானம் எப்படி இருக்கிறது, பூமி எப்படி இருக்கிறது, அதில் உள்ளவைகள் எப்படி இருக்கிறது, அதன் தன்மை என்ன என்று படைத்த அவரால் சொல்லி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவே இந்த வேதாகம பகுதியாய் இருக்கிறது. இந்த வேத வசனங்களை விசுவாசித்து கர்த்தரை நாம் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு கர்த்தரை கனப்படுத்தி கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி நாமும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.